எல்லாமே வந்துட்டுனா மஸ்ஜிது நபவியோடு மஸ்ஜிது நபவிக்கு உள்ளுக்கும் வெளியிலையும் இருக்கக்கூடிய பகுதி.
ம்.
இதுல ஒரே ஒரு பகுதியை மட்டும் தான் நாங்க என்ன செய்யலாம், வெளியில இருக்கக்கூடிய பகுதி ஆண்களும் பெண்களும் வெளியில இருந்து பார்த்துக் கொள்ளலாம்.
ஃபர்ஸ்ட்ல சொல்லுங்க, ஒன்றும் கேட்கல நாங்க இப்பதான் வந்து.
சரி, ஓகே. இப்ப நான் இந்த இடத்துல வந்து நிக்கிறதே வந்து இந்த போஸ்டர்களை பார்க்கறது தான். அதாவது இந்த போஸ்டர்ல போட்டோக்கள் எல்லாமே வந்துட்டு மஸ்ஜிது நபவியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதிகள். இதுல வந்து ஆண்களும் பெண்களும் உள்ளே சென்று பார்க்க முடியாது. அதே பாயிண்ட் குரூப்பா நின்று பேசவும் முடியாது. அனுமதி இல்லாததால இந்த இடத்துல போஸ்டர் இருக்குது, நாங்க எல்லாத்தையும் தெரிஞ்சு கொள்ளலாம். சரி, ஒரே ஒரு பகுதி மட்டும்தான் வெளியில இருக்கக்கூடிய பகுதி, நாங்க பொதுவாக பார்க்கக்கூடிய பகுதி இந்த மினாரா. இந்த மினாராவை மஸ்ஜித் நபவியில் நீங்க எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? இந்த மினாராக்கள்ல ஒரே ஒரு மினாரா மட்டும்தான் பழமையான மினாரா வரைக்கும்.
அதோ இருக்கே.
அது எங்களுக்கு முன்னால அந்த பச்சை கூறு இந்த மேல விளங்குதா, அதுதான் அந்த மினாரா, அதுதான் இந்த மினாரா.
ஆமா.
ஏன்னா இப்ப பாருங்க, எல்லா மினாராக்கும் புதிய டிசைன், எவ்வளவு இந்த கட்டடக்கலையில வந்து எவ்வளவு வித்தியாசமான அந்த முடலை செஞ்சிருக்காங்க.
ஆமா.
இது மட்டும் எந்த வித ஒரு டிசைனும் இல்லாம பழைய காலத்து ஃபேஷன்ல இருக்குது.
ம்.
இது மட்டும் எந்த வித ஒரு டிசைனும் இல்லாம பழைய காலத்து ஃபேஷன்ல இருக்குது.
ம்.
என்ன விஷயம்னு சொன்னா, மஸ்ஜித் நபவியில இருக்கக்கூடிய மினாராக்கள்ல ஆக பழமையான மினாரான்னு சொன்னா அது இதுதான். இது யாருடைய காலத்தில் கட்டப்பட்டதுன்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு மஸ்ஜித் நபவியை விஸ்தரிப்பு செஞ்ச பணி பங்களிப்பு யாருக்குன்னு சொன்னா உஸ்மான் ரலி அவங்களுக்கு பொருந்தும்.
பரவாயில்ல.
அவர்களுடைய காலத்தில் கட்டப்பட்டதுதான் இது. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இந்த மினாராவை பாதுகாத்து பராமரிச்சு வராங்க. ஏதும் வெடிப்பு சிதைவுகள் வரும்னு சொன்னா எல்லாமே செய்வாங்க. இருக்கிற மினாராக்கள் இது மட்டும்தான் பழமையானது. ஏனைய எல்லா மினாராக்களும் இப்ப இருக்கக்கூடிய சவுதி அரசு வம்சத்துடைய மன்னர் ஃபஹதுடைய காலத்தில் கட்டப்பட்டது. இது மட்டும்தான் மஸ்ஜித் நபவியில் இருக்கக்கூடிய ஆக பழமையான மினாரா. இது எங்களுக்கு முன்னாலே இந்த பாத்துங்க நேராவே இருக்குது.
தெரியுதுல்ல நல்லா தான் இங்க எடு, மேல எடு.
இந்த கிரீன் கலர் பாருங்க, அதுதான் அந்த மினாரா. சரி, ஓகே. அடுத்ததாக.